உயிரில் ஒரு ரிஷா, தங்கை கோரிக்கை, மைதில் எண்ணெய் காதல், ஒரு தாயின் சபதம், என் தங்கை கல்யாணம், சம்சார சங்கீதம், பூக்களை பதிகால், கூலிக்காரன் பாட்டம், கிட்டு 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 கிட்டு. அரசியல் என்பது பொது வழிங்க. யாரு வேணாலும் கட்சி தொடங்கலாங்க, அவரு வரட்டுங்க, வாழ்த்துக்களுங்க. இதை மீறி நாம் அவரை பத்தி இந்த கேள்விக்கு இப்ப நான் பண்ண விரும்பல விமர்சனம். இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு கூட என்ன பண்ணணுங்கிறத விரைவிலேயே அந்த எனக்கு என்ன இலக்குங்கிறத அப்புறம் சொல்றேன். எதிரி போடுவான் கூச்சல், அதை மீறி வாழ்க்கையில போகணும் எதிர் நீச்சல். இப்படி வாழ்ந்தவன் தான் டிஆர். அந்த டிஆர் பெத்த புள்ள தான் எஸ்டிஆர். இப்ப சிலம்பரசனுடைய வேலி உலகநாயகன் கமலுக்கு ஒரு குழந்தை நட்சத்திரமா வந்ததுனால தானே இன்னொரு குழந்தை நட்சத்திரமா உருவான சிலம்பரசனோட வேல்யூ தெரியுது. உங்களுக்கு ஃபேன் ஓடுது, எனக்கு ஃபேன் இல்லை, ஆனால் என்னோட ஃபேன்ஸ் நிற்கிறாங்க, எனக்கு இது போதும். வணக்கம். என்னுடைய மகன் சிலம்பரசன் டிஆர் எஸ்டிஆருடைய பிறந்த நாள் இந்த பிப்ரவரி 3. என்னுடைய மகன் பிறந்து இன்னைக்கு 2024 இந்த வீட்டில் என் பையன் ஒவ்வொரு ஸ்டேஜில் அப்படியே கை குழந்தையிலேருந்து உறவை காத்தகிலியில் நான் தூக்கி ஒப்பமவனே ஒப்பமவனே அப்படிங்கிற பாட்டை பாடக்கூடிய அந்த படத்தில் அந்த கை குழந்தையாக இருக்கக்குள்ள ஒரு 6 மாதம் குழந்தை அப்படி கை குழந்தையை தூக்கி பாட்டு பாடுறேன். அந்த படத்தில் ஆரம்பித்து ஒரு உறவை காத்தகிளி, மைதிலி என்னை காதலி, ஒரு தாயின் சபதம், என் தங்கை கல்யாணி, சம்சார சங்கீதம், சாந்தி எனது சாந்தி, சபாஷ் பாபு, ஒரு வசந்த கீதம், எங்கள் வீட்டு வேலன், பெற்றெடுத்த பிள்ளை, தாய் தங்கை பாசம், மோனிஷா என் மோனலிசா, சொன்னால் தான் காதலா, காதல் அழிவதில்லை படத்தில் கதாநாயகனா அறிமுகப்படுத்தி அவனை பல ஸ்டேஜில் நான் வளர்த்தேன். நான் வளர்த்தங்கிறத விட என்னோட சேர்ந்து இந்த தமிழ்நாட்டு ரசிக பெருமக்கள் என்னை ரசித்ததைப் போல இந்த தமிழ்நாட்டு ரசிக பெருமக்களும், தமிழ்நாட்டு மக்கள் மட்டுமல்ல தென்னகத்து மக்கள், அது கர்நாடகானாலும் சரி, ஆந்திரானாலும் சரி, கேரளானாலும் சரி, தென்னகத்து மக்களும் இந்திய அளவில் கூட அந்த பையனுக்கு ஒரு சின்ன ஒரு லிட்டில் சூப்பர் ஸ்டாராக அவனை வளர்த்தப்ப அவனை வந்து ரசித்து ரசிக பெருமக்கள் பல ஸ்டேஜில் வளர்ந்து வந்திருக்கான். அவன் காதல் அழிவதில்லை படத்தில் கதாநாயகன் அறிமுகமானாலும் தம் படத்தை ரிலீஸ் பண்ணுறதா இருக்கட்டும், சரவணா படத்தை ரிலீஸ் பண்ணுறதா இருக்கட்டும், மன்மதன், வல்லவன், சரவணா, ஒஸ்தி, வானம், எப்படி எல்லா வானம் எல்லாத்த விட வாழு படத்தை தமிழ்நாடு முழுவதும் ரிலீஸ் பண்ணுறதுக்கு அந்த படமே வராதுங்கக்கூடிய ஒரு ஸ்டேஜு, அந்த படத்தை வரவிடக்கூடாதுங்கிற ஒரு ஸ்டேஜு, அவ்வளவு கஷ்டம் நஷ்டம் எல்லாத்தையும் தாங்கி ஒஸ்தி ரிலீஸ் பண்ணதாக இருக்கட்டும், வாழு ரிலீஸ் பண்ணி வாளுக்கு பிறகு சிலம்புக்கு படமே இல்லைன்னு சொல்லுவாங்க, எதிர் நம்மாளுன்னு ஒரு படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ணி எல்லாத்துக்கும் மேலே மாநாடு ரிலீஸ் அன்னைக்கு ராத்திரி உலக வரலாற்றிலே ஒரு யாருமே படத்தோட தயாரிப்பாளரை இந்த படம் ரிலீஸ் ஆகாது நைட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ரைட்டு வந்து ட்வீட் பண்ணிட்டாங்க படம் ரிலீஸ் ஆகாதுன்னு. யாருக்கு எந்த ஒரு நடிகனுக்கும் இப்படி ஒரு நிலைமை வரக்கூடாது, அப்படி ஒரு தடை. ஆனால் இந்த படம் ரிலீஸ் ஆகுமா ரிலீஸ் ஆகாதுன்னு ஒரு கேள்விக்குறி. ஆனால் விடிய கிளம்புற ஒரு கிடைச்சது ஒரு விட கடவுள். நானும் என் மனைவியும் சென்று அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்காக அன்னைக்கு நான் போடுற ஒரு கையெழுத்து அத்தனை கோடிக்கு அத்தனை கோடிக்கு நான் கையெழுத்து போடுறேன், என் மனைவி போடுங்க, என் பையனுக்காக நானும் என் மனைவி எனக்கு அன்றைக்கி எடுத்த முடிவு. அந்த படம் மாநாடு ரிலீஸ் ஆகி, மாநாடு வெந்து தணிந்தது காடு, இன்னைக்கு 10 தலை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நேத்தி இன்னைக்கு அவரோட பிறந்த நாள். இந்த பிறந்த நாளை முன்னிட்டு சூப்பர் ஆக்டர் உலக நாயகன் அண்ணன் கமலஹாசன் வழங்கும் ராஜ்கமலுடைய அந்த படத்துடைய அந்த ஃபர்ஸ்ட் லுக்கு நேத்தி, அந்த போஸ்டர் நேத்தி வெளியிடுறாங்க. அதில் வந்து என் பையன் வந்து ஒரு டூயல் ரோல் நடிக்கிறார். தேசிங்கு பெரியசாமி டைரக்ட் பண்ணுறாரு. நம்முடைய கமலஹாசன் ஐயாவும் மகேந்திரனும் தயாரிக்க அந்த பிரம்மாண்டமான தயாரிப்பு. அந்த படத்துக்கு அந்த தேசிங்கு பெரியசாமி அது ஒரு ஹிஸ்டாரிக்கலாக பிரம்மாண்டமான படம் தயாரிக்கிறாரு. அந்த படம் தயாரிக்கிறதுக்கு ப்ரிப்பரேஷன் ஒன்று இருக்குது. அது காட்டியும் அந்த படம் டிராப்பு, அந்த படத்தை எடுக்காமல் பண்ணிட்டாங்க, ஸ்டாப்பு அப்படின்னு என்னென்னலாம் சார். அதாவது என்ன சொல்கிறேன், யாருக்கு அவ்வளவு கஷ்டம், அவ்வளவு எரிச்சல், எவ்வளவு வேணாலும் யாரு வேணாலும் போடலாம் எரிச்சல். மனுஷன் போடணும் எதிர்நீச்சல், எதிரி போடுவான் கூச்சல், அதை மீறி வாழ்க்கையில் போடணும் எதிர்நீச்சல். இப்படி வாழ்ந்தவன் தான் டிஆர். அந்த டிஆர் பெற்ற புள்ள தான் எஸ்டிஆர். அந்த பையனுடைய பிறந்த நாளில் ஏன் இந்த வீட்டில் இன்னைக்கு இந்த அன்னதானம் பண்ணான்னு ஒன்றும் இல்லை, வெள்ளம் இன்னைக்கு வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடிச்சு. சென்னையில் ஆர்கே நகரில் போய் என்னோட வட சென்னை ரசிகர் மன்றத்தை வச்சுக்கிட்டு, எஸ்டிஆர் ரசிகர் மன்றத்தை வச்சுக்கிட்டு, அகில இந்திய ரசிகர் மன்றத்தை வச்சுட்டு, இன்னைக்கு அகில இந்திய ரசிகர் மன்றத்தின் சபை என் தம்பி இங்கே வாசு வந்திருக்க மாதிரி தம்பி உடையான் படைக்கஞ்சான் போன ஆர்கே நகரில் என்னுடைய உடல்நிலை எல்லாத்தையும் மீறி 500 பேருக்கு அரிசி, 5 கிலோ 5 கிலோன்னு அரிசி, நல்ல அரிசி எடுத்து கையால் கொடுக்குறேன். எதுக்கு? என் முகத்தை காட்டிப்பேன் நான் மக்களுக்கு கொடுப்பேன், கொடுக்கணும். ஆர்கே நகரில் கொடுத்தேன், அங்கேருந்து போய் தூத்துக்குடியில் கொடுக்குறேன். தூத்துக்குடியில் கூட காற்று வசதியே இல்லை. இங்கே கூட இப்போ பேசணும், இதுக்கு டொடக்கு டொடக்குன்னு சத்தம் வருதுன்னு ஃபேன் ஆஃப் பண்ணிட்டாங்க, காற்று வசதி இல்லை. உங்களுக்கு ஃபேன் ஓடுது, எனக்கு ஃபேன் இல்லை, ஆனால் என்னோடய ஃபேன்ஸ் நிற்கிறாங்க, எனக்கு இது போதும். இன்றைக்கி என் பையனோட பிறந்த நாளை ஒட்டி இன்னைக்கு 1000 பேருக்கு அன்னதானம். அது நல்ல விதத்தில் ப்ரிப்பேர் பண்ணி பிரியாணி போடணும்னா இப்படி நல்ல மட்டன் போட்டு பிரியாணி போட்டு கூட ஸ்வீட்டு கொடுத்து எல்லாம் கொடுத்து ரெடி பண்ணி அதை ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கணும்னா கொடுப்பேன், கொடுக்குறோம். இந்த இந்தி பிரச்சார சபாவில் நான் இருக்கிறேன்னு சொன்னாக்கா இன்னைக்கு இது கொடுக்குறேன்னா நான் இன்னைக்கு புதுசாக கொடுக்கல. நான் வந்து 1980ல் ஒரு தலை ராகத்தில் உதயமானவன். நான் உதயமான படம் ஒரு தலை ராகம், அது ஒரு தலை. இன்னைக்கு என் பையன் நடித்த படம் 10 தலை. அந்த 10 தலை நடித்து இன்னைக்கு என்னோட பையனோட இந்த பிறந்த நாள் இந்த ஸ்டேஜ் வரைக்கும் என் வாழ்க்கையை ஓட்டி பார்க்குறேங்க. என்னோட ரெக்கார்டு, எனக்குன்னு ஒரு சின்ன ரெக்கார்டு, நான் பெரிய ஆள் கிடையாது. ஆனால் நான் அத்தனை படங்கள் எடுத்து அத்தனை படத்துக்கு மியூசிக் பண்ணி கஷ்டப்பட்டு, நான் வந்து ஒரு பெரிய ஜமீன்தார் பரம்பரையிலேருந்து வந்தவங்க கிடையாது, கஷ்டப்பட்டு முன்னேறி இருக்கேன். இது என்னோட ரெக்கார்டு. இன்னொன்று அடிப்படையில் நான் வந்து இன்னைக்கு கொடுக்குறேன்னா இன்னைக்கு கொடுக்கல, நான் என் படம் இறைவன் கொடுத்தான், நான் கொடுத்துக்கிட்டே இருந்தேன். இறைவன் கொடுத்தான். ஒரு உயிரில் ஒரு ரிஷா, தங்கை கோரிக்கை, மைதல் எண்ணெய் காதில், ஒரு தாயின் சபதம், என் தங்கை கல்யாணம், சம்சார சங்கீதம், பூக்களை பதிகால், கூலிக்காரன் பாட்டம், கிட்டு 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 ஆண்ட கொட்டு நான் வசூல் ஆட ரசிகர்கள் ஆண்டவன் கொடுத்தான். கொடுத்தோன்னு ஒரு தாயின் சபதமா படம் வெற்றியா வீட்டு வாசல்ல கிட்டத்தட்ட 10,000 கிலோ நல்ல அரிசி, பச்சை அரிசி, என் பச்சை பிள்ளைங்க சிலம்பரசன் கையாலும் இலக்கியா கையாலும் தூக்கி கொடுக்குறேன். இதே வீட்டு வாசல் இந்தி பிரச்சார சபா, அதுக்கு ரெக்கார்டு இருக்கு. அன்னைக்கு சொன்னாங்க டிஆர் மாதிரி யாரு என்ன, ஆனால் இன்னைக்கு எனக்கு கடவுள் மட்டும்தான் சார் துணை. என் கடவுள் துணை. என் கூட அந்த கடவுள் அனுச்ச தூதர்கள் மாதிரி என்னுடைய எஸ்டிஆர் ரசிகர் மன்றத்து தம்பிமார்கள், என் பையன் சிலம்பரசனுக்கு அப்பா சார், ஃபாதர் சார். இந்த எஸ்டிஆர் மன்றத்து நான் வந்து என் பையன்கிட்ட சொன்னேன், நான் எனக்கு சினிமாவில் சம்பாதிச்சேன், என்னால் முடிஞ்ச அளவுக்கு அத்தனை நான் சம்பாதிச்சல அத்தனை சதவீதம் தர்மம் பண்ணியிருக்கேன். அந்த தர்மத்தால் தாங்க இன்றைக்கி நான் உட்காந்துருக்கேன், அந்த தர்மத்தால் தாங்க நான் நிற்கிறேன். அதே மாதிரி என் பையனும் வலது கை கொடுக்கறது இடதுக்கு தெரியாமல் அள்ளி அள்ளி கொடுக்குறாரு. நான் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லி கொடுக்கவே இல்லை, யாருக்கும் தெரியாமல் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு. ஆனால் ஒரு முறைப்படுத்தி கொடுக்கறதுக்கு ஒரு சீக்கிரமே ஒரு அறக்கட்டளை தொடங்குறேன். அந்த அறக்கட்டளை தொடங்கி அது மூலமாக தானம் செய்கிறது மட்டும்தாங்க என் லட்சியம். சீக்கிரமே நான் அதோட இதை சொல்லுவேன். நான் இவ்வளவு நேரம் இவ்வளவு விளக்கம் கொடுத்த பிறகும் இந்த கேள்வியை நீங்கள் கேட்குறீங்கன்னா யார் நீங்கள் நீங்களாக தான் இருப்பீங்க. இருங்க, நான் ஒரு நிமிடம். அரசியல் என்பது பொது வழிங்க. அந்த பொது வழியில் யார் வேணாலும் வரலாங்க, யார் வேணாலும் கட்சி தொடங்கலாங்க. அவர் வரட்டுங்க, வாழ்த்துக்களுங்க. இதை மீறி நான் பண்ண அவரை பற்றி இந்த கேள்விக்கு இப்போ நான் பண்ண விரும்பல விமர்சனம். நான் இருக்கக்கூடிய இடம் 1000 விளக்கு, நான் தானத்தை பண்ணி கொடுத்துட்டேன் அத்தனை விளக்கம். அந்த விளக்கத்துக்கு அவருக்கு ஒரு இலக்கு, எனக்கு ஒரு இலக்கு. ஏன்னா அதனால் வந்து இதை பற்றி இன்னொன்றுங்க, அவருக்கு நான் ஒன்று போன தேர்தலில் நீங்கள் கேட்டதுனால சொல்கிறேன், போன சட்டமன்ற தேர்தல்லையே மறைந்து விட்ட, அதாவது முன்னாள் முதலமைச்சர் நம்முடைய கலைஞர் அவர்களுக்கு உடைய திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஒரு இதுக்காக ஒன்று சொல்கிறேன், கலைஞர் திமுகவுக்கு திரும்பவும் என்னை கூப்பிட்டு சேர்க்கணும்னு கூப்பிட்டு சேர்க்க ட்ரை பண்ணார்ல, யாரையாவது கூப்பிட்டுருக்காரா? புரட்சி தலைவர் எம்ஜிஆரே திமுக விட்டு போன பிறகு திரும்ப கூப்பிட்டுருக்காரா? ஆனால் என்னை கலைஞர் கூப்பிட்டார்ல, என் பிரச்சாரத்துக்குன்னு ஒரு வேல்யூ இருக்குன்னு கலைஞர் நினைச்சார். சார், எல்லாருக்கும் எல்லாருடைய வேல்யூ தெரியாதுங்க, எல்லாருக்கும் எல்லாரோட வேல்யூ தெரியாது. இப்போ சிலம்பரசனுடைய வேல்யூ உலகநாயகன் கமலுக்கு ஒரு சின்ன ஒரு குழந்தை நட்சத்திரமா வந்ததுனால தானே இன்னொரு குழந்தை நட்சத்திரமா உருவான சிலம்பரசனோட வேல்யூ தெரியுது. வாங்க, என் வேல்யூ கலைஞருக்கு தெரிஞ்சதுங்க, என் வேல்யூ மறைந்து விட்ட அந்த புரட்சி தலைவர் இந்த அம்மாவுக்கு தெரிஞ்சதுங்க. முன்னாள் முதலமைச்சராக இருந்த ஓபிஎஸ் கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி என்னை கூப்பிட்டாரு, தேர்தல் களத்துக்கு வாங்கன்னாரு, கூட்டணிக்கு வாங்கன்னாரு. ஒரு பூங்கத்து கொடுத்தேன்.
அதிமுகவோட ரெட்டை இலை சின்னத்தில் நிற்க சொன்னாங்க. ஒரே ஒரு டயலாக் சொன்னேன், திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளர் இருந்தேன்னா நான் எப்படிங்க ஒரு ரெட்டை இலை சின்னத்தில் நிற்க முடியும்? நான் விரும்பலன்னு அன்னைக்கு சொன்னேன். என்னுடைய லட்சியம் கொள்கைக்காக வாங்கின எனக்கு ஒரு இலக்கு இருக்குல்ல. ஆனால் அந்த தேர்தலுக்கு போல 3% வாக்கு வித்தியாசத்தில் தான் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றிருக்கு. இப்போதான் தெரியுது, வாக்கு வித்தியாசம் 1% இருந்தால் கூட இந்த இனிமேலாம் இப்போல்லாம் தேர்தலில் வேல்யூ இருக்குது. ஜாதி பலம் இருக்கணும், சமுதாய பலம் இருக்கணும், இல்லை பண பலம் இருக்கணும், இல்லை மக்கள் பலம் இருக்கணும், இல்லை ரசிகர் பலம் இருக்கணும். அந்த பலத்துக்கு ஒரு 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 இது கிடைக்குது. ஆக இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு கூட என்ன பண்ணணுங்கிறத விரைவிலேயே அந்த எனக்கு என்ன இலக்குங்கிறத அப்புறம் சொல்கிறேன். இப்போ நான் இன்னைக்கு என் பையனோட பிறந்த நாள் அன்னதானம் கொடுக்குறேன், இதோட நிறுத்திக்கிறேன்.